அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து காசிமேடு தாங்க வந்திருக்கோம். காசிமேடு இந்த மார்க்கெட் வந்து யாருக்குமே தெரியாத இருக்காது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மார்க்கெட்டு, ரொம்ப பெரிய மார்க்கெட்டு இந்த காசிமேடு தாங்க. காசிமேட்டில் என்னென்ன மீன்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த டைகர் பிரான்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் கொடுத்துருந்தாங்க. கிலோ வந்து நானூறுரூபா சொல்லியிருந்தாங்க.
ஐநூறு தான் போடுறேன். வெள்ளை கடல் சூப்பர். ரெண்டு மூணு கூரை எவ்வளோ கேட்குறேன்? அப்படியா? ரெண்டு கூரை எடுத்து எவ்வளோ கேட்குறப்பா?
நண்பர்களே, காசிமேடை பொறுத்த வரைக்கும் இங்கே ஏ டு இசட் எல்லா மீனுமே நம்மளுக்கு இங்கே கிடைக்கும். நம்மளுக்கு எந்த மீன் வேணுமோ குறைஞ்ச விலையில் அதிக மீனே நம்ம வாங்கிட்டு போகலாம். இங்கே வந்து கூடைங்களில் மீன்லாம் வச்சுன்னு சேல்ஸ் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கடைகளில் மீன்லாம் வச்சுன்னு சேல்ஸ் பண்ணின்னு இருப்பாங்க. நம்ம சின்ன கடைகளில் மீன் வாங்குறது ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இங்கே வந்து மீன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இங்கே வந்து மீன் மீன் மட்டுமே இருக்கிறதுனால நம்மளுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மீன் ரேட்லாம் ரொம்ப கம்மியாகவும் இருக்கும். நம்ம குறைச்சி கேட்டால் அதுக்கேற்ற மாதிரி மீன்லாம் ரொம்ப குறைச்சே தருவாங்க நம்மளுக்கு.
மூணாயிரம் ரூபா கொடுங்க. மூணாயிரம் ரூபா.
இருபது ரூபா கிடைக்காது ஒரு கிலோ மட்டனே எட்நூறுவா, ரெண்டு கிலோ கறினாலும் ஆயிரத்தி அறுநூவா வச்சுக்கோ. மீன் மட்டும் பார்க்கணும். கேட்கறதுக்கெல்லாம் காசு கேட்க மாட்டேன். விலை கேட்கல. எவ்வளோ தெரியும்? எவ்வளோ கேட்குறீங்க?
இது எவ்வளோ? இது எவ்வளோ?
டூ ஃபைவ் வரேண்ணா. இது ஆயிரத்தி எட்நூறுவா. எது வேணுமோ விலை கேளுங்க தரேன். எவ்வளோ கேட்குறீங்கண்ணா?
ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு ஒன் த்ரீ.
ஐநூறுரூவா போடுறேன் தம்பிக்கு. தம்பிக்காக உங்களுக்காக தம்பிக்காக ஆயிரத்தி ஐநூறுவா.
ஆ, ஆயிரத்தி முந்நூறுவா வேணும். எறா வேறு வேணும்ண்ணா.
ஏன்னா இருக்கு டைகர் டைகர் பெஸ்ட்டு.
எறா இந்த இதோட கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்கா?
டைகரை எடுத்துகிட்டு போகணும்.
கடல்லேருந்து பிடிச்சின்னு வர மீன் எல்லாமே இங்கே தான் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. இங்கே இருக்க மீன்லாம் தான் சென்னையில் இருக்க எல்லா மார்க்கெட்டுக்குமே எடுத்துன்னு போவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மீன் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஏன்னா அப்போ தான் பிடிச்சின்னு வர மீனை எல்லாத்தையுமே சேல்ஸ் பண்ணுவாங்க. கடல்லேருந்து மீன் எடுத்துன்னு வரத்துக்கு அஞ்சு நாள் போல் ஆகிடுமா. அப்போ எடுத்துகிட்டு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா போட்லேருந்து மீன் இறக்கிறதுக்கு ரெண்டு மணி போல் மீனெல்லாம் இறக்கிடுவாங்களாம். அதுக்கப்புறம் வியாபாரிகள்லாம் வந்து மீனெல்லாம் வாங்கிட்டு போயிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. சின்ன வியாபாரிகளுக்கு காசிமேடு வந்து ஒரு நல்ல இடம்னு சொல்லலாம்.
பாப்பா இரநூறு நூறு இரநூறு நூறு நெத்திலி நூறு பாறை இரநூறு.
வஞ்சர மீனுனாலுமே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது எவ்வளோ விலை இருந்தாலும் யார் வேணாலும் நம்ம வாங்கிட்டு போயிடலாம். இதோட ரேட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லிவிட்டு ஆயிரத்தி எட்நூறுபாய்க்கு சேல்ஸ் பண்ணியிருந்தாங்கங்க. எல்லாமே இங்கே வந்து ஒரு மணிக்கெலாம் போட ஆரம்பிச்சிருவாங்களாம். இங்கே வந்து அப்பத்துலேருந்தே மீனெல்லாம் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம எப்போ வேணாலும் மீன் வந்து அங்கே வந்து போய் வாங்கிக்கலாங்க. இந்த வாவல் மீனோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூபா சொல்லியிருந்தாங்க. நம்ம கம்மி பண்ணி கேட்டால் கண்டிப்பாக குறைச்சி தருவாங்க. நம்ம கேட்குறதுல தாங்க இருக்குது.
இரநூறுபா.
எவ்வளோ வரும் கிலோ? ஆயிரத்தி முந்நூறுபான்றீங்களே?
ஆயிரத்தி ஐநூறுரூவா போடுற மீன் பாருலாம். சரி, எவ்வளோ கேட்குறேன்?
ஒரு மீன் இருக்கா?
எத்தனை மீன் வேணும்?
ஒன்று தான் போதும். ஒரு சின்ன வீடு தான். ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்து வரேன். வரேன் வரேன்.
நண்பர்களே, நம்ம காசிமேடு பொறுத்த வரைக்கும் எப்போவுமே கூட்டமாக தாங்க இருக்கும். இது வந்து ரொம்ப பெரிய மார்க்கெட்டுன்றதுனால இங்கே வந்து மீன் ரேட்லாம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். எல்லாருமே இங்கே தான் வந்து மீன் வாங்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா இங்கே மீன்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். மீன் வாங்கும் போது நம்ம பார்த்து வாங்கணும், அது ரொம்பவே நல்லதுங்க.
நானூறுவா தரீங்களா? அம்மா முந்நூறுவா கொடு.
இது கிழங்கு கிழங்கெல்லாம்
ஐநூறுவாம்மா. நானூற்றம்பது ரூபா கொடு. போடுவா.
இந்த பாறை மீனை வந்து கிலோ வந்து அறநூறுபா சொல்லியிருந்தாங்க இந்த கடையில். இந்த கடையில் வந்து கிலோ கணக்கில் தான் கொடுத்துருந்தாங்க. கூடையில் வச்சுருக்க இந்த மீனெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் அப்படி சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்தா வந்து பார்த்திங்கன்னா காரப்பொடி மீன் இருந்தது. இந்த காரப்பொடி மீன் வந்து அந்த கூடையில் இருக்கிறது வரைக்கும் ஐநூறுரூபா சொல்லியிருந்தாங்க. கூறு கட்டி வச்சுருக்க இந்த மீன்லாம் வந்து நூறுரூபா காரப்பொடி மீன்.
நல்லா இருக்கு, எடுத்து பாரு மீன். இது நகர, இது வந்து முள்ளா, இது சங்கரா. இப்ப நூறுரூபா தானே இறா போடுறேன்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடமா, பாறை மீன், கலந்த மாதிரி மீன் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கிழங்கா மீன், முள்ளு வாழை இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் நம்ம கூடையோட மீன் வாங்கும்போது மீன் ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம நிறையவே வாங்கின மாதிரி இருக்கும் மீன்.
எவ்வளோக்கா?
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
அக்கா, இந்த மீன் பேர் என்னது?
தேங்காய் பாறைம்மா. அப்படியே ஆயிரத்தி எட்நூறுவா தாம்மா.
ஆயிரத்தி எட்நூறு.
எல்லா மீனும்.
சங்கராலாம்?
சங்கரா ஐநூறுரூவா. என்ன நான் போடுவேன்.
தொள்ளாயிரம் ரூபா கொடுங்க அப்படியே. வேற ஆயிரத்தி முந்நூறுவா. ஏ ஆயிரம் ரூபா தான் வெளியே. ஆயிரத்தி முந்நூறுரூவா போடுது, ஆயிரம் ரூபா கொடுங்க அப்படியே. ரெண்டு கூறு எடுத்துக்கோங்க, கம்மி பண்ணி தந்துடுறேன். ரெண்டு கூறு எவ்வளோ கேட்குறீங்க? நியாயமா கேளுங்க. ஆ, தொள்ளாயிரம் ரூபா போடுது, எட்நூறுவா கொடுங்க.
என்ன மீன் இது?
தொள்ளாயிரம் ரூபா போடுது, எட்நூறுவா. பாறை பாறை மீன்மா. ஆயிரம்.
இந்த மீன் பேர் என்ன? கொடுவாவா?
டேஸ்ட் அதிகமாக இருக்காண்ணா இது. ஆயிரத்தி எட்நூறுவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆயிரத்தி
ஆயிரத்தி
ரெண்டு கூறு எவ்வளோ தர கேளு, நான் போடுறேன். கேளு, நான் கேட்டாதான் போடுவாங்க. எவ்வளோக்கு வேணும்? விலை கேட்க மாட்டீங்களா? கேளு, ஒரு வேளை கேளு. கேட்டா போடுறாங்க.
முந்நூற்றம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னா ஃபைபர் போட்லாம் வர இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சின்ன மீன், பெரிய மீன் எல்லா மீனுமே இங்கே வந்து ஏலம் விடுவாங்க. இந்த இடத்துல வந்து பிடிச்சின்னு வர மீனை அப்படியே எடுத்து அப்படியே சேல்ஸ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், எல்லா போட்டில் இருந்தும் மீனெல்லாம் எடுத்து போட்டுன்னு இருக்காங்க ஏலத்துக்கு விடுறதுக்காக. இப்போ வர மீனை வந்து ஏலத்துக்கு எடுத்துன்னு வராங்க. வாங்க நம்ம ஏலத்தில் என்னென்ன மீன் என்னென்ன ரேட்லாம் போகுதுன்னு பார்க்கலாம். ஏலம் விடுறப்போ மீன் ரேட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம அப்போவே மீனெல்லாம் வாங்கிக்கலாம். வாங்க என்னென்ன மீன் ஏலத்தில் போகுதுன்னு பார்க்கலாம்.
ஏம்மா வவால் வேணுமா? வவால் வவால் சீலா பாறைலாம் இருக்கு. யார் கேட்குற வவால்? ரெண்டாயிரத்தி இரநூறுபா. புஷ்ஷெல்லாம் இல்லை, ரெண்டாயிரம் கேட்குறாங்க, தரல. கலாக்கா மீன் தான். நானூறுவா நானூறுவா அப்புறம் வேணுமா? ஆயிரத்தி ஐநூறுவா கொடுக்குறேன்.
நாம இப்போ நம்ம அங்கே வீடு இருக்கும்போது நாடகம், நம்ம அங்கே வீடு நம்ம வீடு இருக்கும்போது நாங்கள் நடிக்கல, அவரு இப்போ நடிக்கிறார் போல.
ஏம்மா சீலா சங்கரா பாறையெல்லாம் இருக்கு பாரு. கொஞ்சம் அப்படியே பின்ன பக்கம் லேசாக பின்னாடி அப்படி அப்படியே தம்பி தான் அது. ஆ
ஐநூறு ஐநூறு ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி
என்ன இந்த கடமை இவ்வளோ விலை கொடுத்து வாங்குற?
அறுநூறு அறுநூத்தா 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 அறுநூத்தம்பது எழுநூறு கூட இரநூறு இருக்கா? இரநூறு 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 ஐம்பது ரூபா கொடு. இரநூறு இரநூறு
இரநூறுவாம்மா
ஓடியா பாரு. அறுநூறு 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 ஒரு பாறை ஒரு பாறை அறுநூறு அறுநூத்தம்பது எழுநூறு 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 எழுநூத்தா எழுநூத்தா
ஏலம் விடுற இந்த இடத்த பொறுத்த வரைக்குமே இந்த அக்கா தாங்க ரொம்பவே ஃபேமஸ். ஏலம் விடுறதுல இந்த அக்காவை யாராலையுமே அடிச்சிக்க முடியாதுங்க.
என்னடா வந்து அள்ளுக்கிறேன். எட்டு ஐம்பது எட்டு ஐம்பது தொள்ளாயிரம் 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 ஐம்பது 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 தொள்ளாயிரத்தம் தொள்ளாயிரத்தி ஆயிரம் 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 ஆயிரத்தி ஐம்பது ரூபா கொடு. ஓடியா எட்நூறு எட்டுநூறு எட்டுநூறு எட்நூறு எட்நூறு
ஏம்மா சீலா இருக்கு பாரு, சங்கரா இருக்கு பாரு, ரோஜா சவால் பாறைலாம் இருக்கு பாரு.
எட்டுத்தா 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 எட்டுத்தா
ஏழுங்க, அதோட பெரிய பாறை.
எட்டுத்தா எட்டுத்தா அதோட பெருசு இது. எட்டு ஐம்பது எட்டு ஐம்பது தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தா தொள்ளாயிரத்தா தொள்ளாயிரத்தி ஆயிரம் ஆயிரம்
இதை விட பெரிய பாறை அது கேட்க முடியுங்க.
ஆயிரம் ஐம்பது ஐம்பது ஆயிரத்தம் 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 ஆயிரத்தி ஐம்பது
இந்த பாறை என்ன வேணும்? சீலா வேணுமா? வவால் ரெண்டாயிரத்தி இரநூறுபா. ரெண்டாயிரம் கேட்குறாங்க.
மூணு வவாலா?
மூணு வவால் ரெண்டாயிரத்தி இரநூறுவா தான் ஆயிரத்தி ரூபா. ரெண்டாயிரத்தி நூறுரூபா கொடு. ரெண்டாயிரம் கிட்ட தரல.
சரி, அதே ரெண்டு ரூபா விடு.
ரெண்டாயிரத்தி நூறுரூபா கொடு. புடி.
ரெண்டு ரூபா எடுத்துக்கோ.
நூறுரூபா கொடு, எனக்கு நூறுரூபா கிடைக்கும். நான் உனக்கு அதிகம் கேட்க மாட்டேன்.
கவர் நான் கொஞ்சம் தள்ளி நான் வாங்குறேன்.
பின்னாடி ஆள் அவர் தள்ளி போக முடியும்.
இல்லைன்னா மீன் வாங்கணும்.
வாங்க வாங்க, நான் மீன் வாங்க தான் நிற்கிறேன்.
எல்லாரும் மீன் வாங்க தான் நிற்கிறாங்க. கவர்
கொஞ்சம் தள்ளிக்கினே நானு அதுதான் கொஞ்சம் தள்ளி.
அவங்களும் ஆயிரத்தி எட்நூறு கிலோ வாங்கினாங்க.
ஏமா பெரியாரா மா பெரியாரா பெரியாரா எட்நூறு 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 எட்நூத்தம்பது எட்நூத்தம்பது எட்நூத்தம்பது. அப்படியே ரெண்டு இன்ச்சு கேட்குறாங்க. அப்படியே ரெண்டு இன்ச்சு கேட்குறாங்க. எட்நூத்தம்பது விலை இருந்தால் ஒரு வேலை தூக்கி போட்டுக்கோ. அவ்வளோதான். எட்நூத்தம்பது எட்நூத்தம்பது. ஏம்பா யாரா பெரியாரா?
ஆயிரத்தி முந்நூற்றி ஆயிரத்தி முந்நூற்றி ஆயிரத்தி ஏண்டா?
ஐநூறு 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 கங்கா ஐநூறு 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 ஐநூத்தி ஐம்பது ரூபா தீர்மானம்.
நண்பர்களே, காசிமேடை பொறுத்த வரைக்கும் மீன் வாங்குறதுக்கு ஒரு சிறந்த இடம்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப பெரிய மார்க்கெட்டுனால இங்கே எல்லா மீனுங்களே வரும். பெரிய மீன்லேருந்து சின்ன மீன் வரைக்கும் எல்லா மீனுமே இருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச மீனை நம்மளுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி நம்மளுக்கு எந்த மீன் வேணாலும் நம்ம வாங்கிட்டு போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. மீன் வாங்கினதை எப்படி க்ளீன் பண்ணுறது நம்ம யோசிப்போம். இங்கேயே பக்கத்துலேயே இருக்குது. மீன் வாங்கினோடனே நம்ம இங்கே எடுத்துன்னு வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீனை நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.